பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு.
சரி, ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
சரி, 21st பர்த்டேன்னு பெருசா எழுதி ஒட்டிட்டாங்க என்ன. சரி, இன்றைக்கு 21வது பிறந்த நாள். என்ன பேர்?
சுலக்ஷன்.
சுலக்ஷன். சரி, சுலக்ஷனுக்கு இன்றைக்கு 21வது பர்த்டே ஆகும்னு சொல்லி யாரோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. விதம் விதமா எல்லாம் வந்திருக்கு. என்னதை பார்த்து இந்த ரியாக்ஷன் கொடுத்துருங்க. அப்படியே கையில என்னென்ன இருக்குன்னு பார்த்தாச்சு. சரி, ஹாப்பி பர்த்டே சுலக்ஷன் அப்படின்னு போட்டு என்ன இருக்குது அதுல? என்ன ஸ்பெஷல் அதுல?
பைக் தான்.
பைக் தான் ஸ்பெஷல். யார்கிட்ட பைக் அதுல இருக்கிறது? என்ன நம்பர்?
இது ரெண்டு 147.
ஆ, 147. யார்கிட்ட பைக் இது?
இது ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்டோட பைக். சரி, ஓகே. உங்களுடைய என்னன்னு சொல்றேன், நான் நினைக்கிறேன் நீங்க ஏறி இருந்த எடுத்த பைக்கின் போட்டோன்னு நினைக்கிறேன். ஸோ அதையே எடுத்து உங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்க சொல்லி பைக் பிடிக்குமான்னு சொல்லி.
அவர் வச்சுக்கிறார் பைக் அப்படி.
ஓகே, பைக் பிடிக்குமா அப்படியா?
இதே மாதிரி பைக் என்ன டைம் இருக்கு.
ஆ?
பைக் போட்டோ தான் வேறு, அவர் அந்த பைக் வச்சுக்கிறார்.
சரி, ஓகே. அந்த பைக் என்ன மாடல் அது? யமஹா அப்படியா? சரி, பிடிக்குமென்னு சொல்லி அந்த பைக் பிடிக்குமென்னு சொல்லி உங்களுக்காக எடுத்தெல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யார் அது? யார் அது?
குழு ஏதாவது தருவீங்களோ?
அதுலயே க்ளூ இருக்கு போல இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் வச்சு வடிவா எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு அனுப்பி இருக்கிறாங்க.
பைக் இருக்கிறாலும் கெஸ் பண்ணிடலாம்.
பைக் இருக்கிறதால யாருன்னு கெஸ் பண்ண இல்லாம இருக்கு. சரி, வச்சிருக்க கீழே அடுத்த கிஃப்டை கொடுத்துருவோம். சரி, அடுத்தது வந்து என்னன்னு சொல்ற, ஸ்வீட்டோட ஆரம்பிக்க சொல்லி ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுத்து விட்டுருக்குறாங்க. யார் இது?
இது எப்படியோ பொருள் தான் வந்திருக்கும்.
எப்படியோ ஃபாரின்ல இருந்து தான் வந்திருக்கும். ஏன் அப்படி சொல்றீங்க? இத்தனை பேர் இதுல சுத்தி நிக்கிறாங்க, ஒருத்தரையும் மதிக்காம ஃபாரின்ல இருந்து தான் வந்திருக்க வேண்டாம். நான் நினைக்கிறேன் 2 தடவை இதுக்கு முதல் நாங்க வந்தபடியா ஃபாரின்ல இருந்து வந்திருக்கோம்னு சொல்றீங்க. ஆனா அதை பார்த்துட்டு இது யாரும் சர்ப்ரைஸ் பண்ணாங்களோ தெரியாது. எங்கே இருந்து?
மாமா இல்லை அத்தை.
மாமா இல்ல அத்தை. என்ன பேர் மாமாக்கு? அத்தைக்கு என்ன பேர்?
மாமா அத்தை இருக்கணும்.
மூணு மாமா அத்தையாக்கள் இருக்கணும் அப்படியா?
காந்தன் மாமா, வெங்காய மாமா, கார்த்தி அத்தை, காவிதா அத்தை.
காந்தன் மாமா. வேற இங்க யாராவது? இந்த அம்மா பழகிட்டா என்னோட சேர்ந்து சேர்ந்து நான் வந்து வந்து அம்மா பழகிட்டா.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவையா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க. சரி வைங்க, அடுத்த கிஃப்டை கொடுத்துருவோம். சரி வாங்கிக்கொள்ளுங்க. அடுத்தது என்ன இருக்கு இந்த பாக்ஸ்ல? ஓபன் பண்ண முதல் கேட்போம்.
வாட்ச் இல்லாட்டிக்கு
காசா தான் இருக்கு. சரி, காசை எதிர்பார்த்துட்டான் போல இருக்குது. சரி பாருங்க, போன முறை பாக்ஸ் இப்படிதான் கொண்டு வந்தாங்க, எடுத்துருங்க.
தான் பாக்ஸ் பண்ணுவோம்.
போன முறை இழுக்க இழுக்க வர மாதிரி எல்லாம் கொண்டு வந்தா இப்ப அப்படியெல்லாம் செய்யல, அது அடுக்கி கொண்டு வந்து கிடக்கு. சரி, அதுல வந்து 21,000 ரூபாய் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, 21வது பிறந்த நாளுக்கு 21,000 கொடுக்கணும்னு அனுப்பி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு கிஃப்ட். சரி எடுத்துருங்க. ஷர்ட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. சரி, உடுப்பு அனுப்பிட்டாங்க, சாக்லேட்ஸ் அனுப்பிட்டாங்க, பிடிச்ச மாதிரி பைக் எல்லாம் வச்சு கேக் அனுப்பிட்டாங்க, காசு அனுப்பிட்டாங்க. யார் அது? சரியா சொல்லணும்.
சரியா சொல்றதுக்கு
அம்மா
மாமா இல்ல அத்தை.
மாமா அல்லது அத்தை, மாமா அல்லது அத்தை. ஆனா மாமா அல்லது அத்தை இல்ல போல கிடக்குது, பாப்போம். சரி, இன்னொரு வாழ்த்து மடல் மாதிரி ஒன்று உங்களுக்காக ஞாபகார்த்தமா ஒரு ஃப்ரேம் மட்டும் செஞ்சு தந்திருக்கிறாங்க. அது தந்தா கண்டுபிடிச்சிருவீங்க,
சரி தாங்க பார்த்து.
அது தரக்கூடாது. அதனால அடுத்த கிஃப்ட கொடுப்போம். வேற இதுக்கும் தந்தா கண்டுபிடிச்சிருவீங்க, அதனால அதுவும் கொடுக்கல. இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு. சரி பாரு. என்னடா நடக்குதுங்க? அப்படியா இருக்கு? யாருடாப்பா எனக்கு இப்படி எல்லாம் கொடுத்தது? சரி, அதை இங்க கொடு, எந்த கையில கொடு. நீ சரியா சொன்னாதான் எனக்கு தருவேன். அவசரப்பட்டு தந்துட்டேனேன்னு யோசிச்சுட்டேன்.
அது உங்களுக்கு தான்.
இல்லைன்னா இல்ல. அது இந்த கிஃப்ட் யார் தந்தேன்னு நீ சரியா சொல்லியே ஆகணும்.
இன்னொன்று சாமி கெஸ் பண்றது.
சரி, பாவமா இருக்குது. அதால இந்த ஐட்டம்ஸ் யார் தந்தேன்னு நான் சொல்றேன். சரியா? சும்மா சொல்லும் பாபா, இதுவளவும் செஞ்சது யாரா இருக்கும்னு சொல்லு.
கார்த்திகத்தை.
கார்த்தியத்தை. ஏன் ஸ்பெஷலா கார்த்தியத்தை சொல்றீர்?
பைக்கை பத்தி என்னைக்கு அவருக்கு தான் சொன்னேன் நான்.
பைக்கை பற்றி அவங்க தான் சொன்ன நீர். அப்ப என்னன்னு சொல்றது, நீரே அந்த இதை சொல்லி அவங்க அதையே குழுவா அனுப்பிட்டு வாங்களோன்ற ஒரு இது போல இருக்கு. சரி பார்ப்போம். ஹாப்பி 21st birthday போட்டு 4 பேர் அனுப்பியிருக்கணும். 4 பேர்.
ஏ மாமா அத்தை அத்தை என்ன ரெண்டு பிள்ளைகளே இருக்கு.
ரெண்டு பிள்ளைகளா இருக்கு. காந்தன் மாமா, கார்த்தியத்தை, தர்ஷ்வின் அண்ட் அனன்யா லண்டன்ல இருந்து அன்பாக உங்களுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, ஹாப்பியா இது இவ்வளவு கிஃப்ட் அனுப்பினதுக்கு கார்த்தியத்தை மற்றது உங்களுடைய காந்தன் மாமா பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. Thanks.
சரி, தேங்க்யூன்னு சொல்லி இருக்கிறீங்க. ஸோ வாழ்த்துக்கள். நான் நினைக்கிறேன் அவங்க அனுப்பி தான் நடுக இங்கே வாடுறாங்க போல இருக்கு. நாங்களும் இடையில வேற யாரும் அனுப்பி வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப மாறி மாறி யார் அனுப்பினாலும் நாங்க தான் வாரம் போல இருக்குது. சந்தோஷமா இருக்குது. இதோட உங்களோட விட்ட மூணாம் தரம் வந்திருக்கிறேன். 3 பேரும் வேற வேற ஆகல. முதல் அவருக்கு, மகளுக்கு, மற்றது இவருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது அவங்களுக்கு சொல்ல வேண்டி இருந்தா இந்த வீடியோ பார்த்து சொல்லிடுங்க. இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு, சந்தோஷப்படுத்தினதுக்கு எல்லாமே யோசிச்சு யோசிச்சு செஞ்சாங்க. என்னன்னா அவருக்கு அந்த பைக் பிடிக்குமா, அந்த பைக்கை எடுத்து அதுல பிரிண்ட் எடுத்து வைங்கோ, அப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கோன்னு பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி செஞ்சாங்க. ஸோ என்ன சொல்லணும்ன்றதை சொல்லிடுங்க அவங்களுக்கு. ஸ்பெஷலி உங்களோட கார்த்தி அத்தை தான்.
தெரியுமா? அது மிக்க மிக்க நன்றி.
சரி, இப்ப இனிதான் அடுத்த ட்விஸ்ட் இருக்கு. இது யாரு இல்லைன்னா ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கொண்டு போறேன். யாரு இது? அவங்க இல்ல, வேற யாராவது. மற்ற மாமா, குமார் மாமா இல்ல.
ஒரு கேர்ள்ட்டு தான் வந்துருக்கு.
ஆமா.
இது ஒரு கேர்ள்கிட்ட இருந்துதான் வந்திருக்கு.
ம்.
என்ன கணக்கு யோசனையா கிடக்கு?
நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
நீங்க நினைக்கிறீங்க? நாங்க ஒண்ணுமே நினைக்கலையே. நாங்க ஒண்ணும் வித்தியாசமா நினைக்கல. ஒரு கேர்ள்கிட்ட இருந்து வந்திருக்கு, ஒரு கேர்ள்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு தான் சொன்னாங்க.
எனக்கு வந்து நினைக்க சொல்லி சொல்றேன்.
வேற ஒன்றும் நினைக்கல நாங்க.
சித்தாடு.
சித்தா, சித்தா அங்க இருக்கிறாங்க. என்ன பேர்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா. சித்தாக்கு என்ன பேர்?
சாட்சி.
ஆஷா. கேர்ள்னு சித்தாக்கு போயாச்சு. இது அப்படி ரிலேட்டிவ்ஸ் இல்லை போல இருக்கு.
அப்படி எதுவும் இருக்கா? இல்ல இல்ல பதுங்குற மாதிரி இருக்கு லைட்டா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, அப்ப இதை நான் கொடுக்குறதா கொடுக்குறது இல்லையான்னு ஒரு முடிவுக்கு வருவோம். இது யாருன்னு சரியா சொன்னா மட்டும்தான் இது தருவடும். சரி, அடுத்த இதை பார்த்தாலும் தெரியும் யாருன்னு சொல்லி இதை ஓபன் பண்ணும். பரவாயில்ல, இது வேற ஒரு ஆக்களோட கிஃப்டா?
அப்படி சாத்திட்டு.
இது வேற ஒருத்தங்கள்டையா? ஓபன் பண்ணுங்க. எல்லாரும் வளைச்சு வளைச்சு கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க போல இருக்கு, மாறி மாறி. அப்படி திரும்ப பார்ப்போம் நாங்களும். சரி, ஹாப்பி 21st birthday selection போட்டு விஷஸ் பை ஃபேமிலி. யார் இது? ஃபேமிலின்னு போட்டிருக்கிறாங்க. யார் அனுப்பினாங்க?
தம்பி வந்த விளையாடுறாரு.
தம்பி பார்த்த வேலை. தம்பி எங்க நிக்கிறானா? எங்க நிக்கிறான்? அதே இது பார்த்தோன்னே தம்பி பார்த்த வேலையா தான் இருக்கும். ப்ரோன்னு வந்தபடியால.
அப்பா.
அப்பா. சரி, அதுல என்ன எழுதி இருக்கு?
என்ன இருக்கு?
இல்ல, அதோட எழுதி இருக்கு. சரி, இங்க கொண்டாரு, நான் பிடிக்கிறேன் பாருங்க என்ன எழுதி இருக்கு. இப்ப பாரு,
ப்ரோ.
ப்ரோ எழுதி இருக்குது. சரி, அது விளையாடு இல்லை என்ன கிட்ட பாக்க.
எனக்கு தெரியுது.
சரி, ப்ரோ வந்து யாருக்கு நீர் ப்ரோ இருக்கிறீர்? தம்பி தங்கச்சிக்கு. ஸோ இது வந்து தம்பியும் தங்கச்சியும் இந்த கிஃப்டை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, கொடுக்க சொல்லி இங்க இருந்தே கொடுத்துருக்குறாங்க. அப்படி பார்த்த வேலையா தான் இருக்க வேண்டும் முதலாவதே சொல்லியாச்சு. சரி, இப்ப இது யாரு கொடுத்தா?
நீங்க தான் சொல்றோம்.
இது நாங்க சொல்லல அது போல இருக்கே. இது எங்களை வர்ற வழியில இட நடுவுல என்ன நெல்லியடி சந்தியில மறிச்சு
அப்பா அப்பா
அப்பா இல்லாம ஏன் அவங்க இங்க வந்திருக்கு, அவங்களே தந்திருப்பாங்களே, அவங்களே போட்டு விட்டுருப்பாங்களே.
அதான் நெய்யில் வந்தா நீங்க சொன்னீங்க.
சரி, ஓகே. இதுக்கு மேல பாவம் பிள்ளைய கஷ்டப்படுத்தி ஏதாவது எக்கு தப்பா ஏதாவது சொல்லி மாட்டி
ஆ இல்லை பரவாயில்ல, பிள்ளைகிற பேரை சொல்லுவோம்.
பிள்ளைங்க பேரை சொல்லட்டான் பரவாயில்லையா?
பரவாயில்ல,
இருந்தா சொல்லுங்க.
இருந்தா சொல்லு. சரி, இந்த கிஃப்ட கொடுத்தது கேர்ள்னு சொன்னான் தானே, அந்த கேர்ளைய கூப்பிட்டு போட்டு விட்டுருவோமா?
வர சொல்லுங்க.
கூப்பிட்டு போட்டு விட்டுருவோமா? அப்படி செய்வோமா? இவ்வளவு துணி வாங்கிக்கிறேன்.
வெளியே சொன்னா.
சரி, அம்மா சரி, அப்பா அம்மா அப்பாவும் ஏதாவது இருந்தா இன்னைக்கு வர பண்ணுவோம்னு பார்த்துருப்பாங்க. என்ன கேட்டவர் இப்ப? அம்மாட்ட இப்ப என்ன கேட்டது? ஏதோ கேட்ட மாதிரி எனக்கு விளங்கினது. சரி, ஓகே. இன்னைக்கு அம்மா அப்பாவும் பிள்ளை இந்த 27வது பிறந்த நாளுக்கு மூத்தாள் அவர். எப்படி எப்படி எங்க தம்பி மோதிரம் வந்ததாடா உனக்கு? தங்கச்சி எங்க? எப்படி பார்த்தாலும் அந்த மூத்த பிள்ளையில ஒரு விருப்பம் ஒன்று இருக்கிறது வளமதானே. என்ன நான் சொல்றது சரிதானே? சரி, ஓகே.
அப்படி இல்லை, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நான் பாக்குறது.
எல்லாரும்
21 அவன் 21.
21வது பர்த்டே நாளைக்கு வரேன்.
வரந்தானே?
வரீங்கள் தானே?
சரி, ஓகே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்குது. என்னன்னு சொல்றது, அம்மா அப்பா தம்பி தங்கச்சி எல்லாருமே மாறி மாறி, அதை விட ஃபாரின்ல இருந்து மற்ற மாமாக்கள் இருந்து எல்லாருமே மாறி மாறி ஆசை ஆசையா கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? அம்மா அப்பா தம்பி தங்கச்சி.
இதுக்கு என்ன சொல்றது?
சரி, ஓகே. பிள்ளைக்கு என்னன்னு சொல்றது, இப்ப 21
ஒன்றுமே சொல்ல வேண்டாம், எங்களுக்கு சந்தோஷம்.
அவ சந்தோஷமா இருந்தா காணும்னு சொல்லியாச்சு.
சந்தோஷமா இருந்தா
இதே மாதிரி நீரும் அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்தினா காணும். ஸோ எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சுலக்ஷனுக்கு. இந்த கேக்கை இப்போ வெட்டிடுவோமா அல்லது நீங்க எல்லாரும் வர விட்டு வெட்ட போறீங்களா?
இப்படி
கைக்கு போடும்.
சரி.
சரி, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. Happy birthday to you.
To you.
Happy
To you.
happy birthday dear Sulakshan.
Happy birthday, dear. Happy birthday to you.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்பா அம்மாவை எடுத்து தீத்தி விட்டுருங்க. அந்த இதை விட்டு தீத்துங்க, விட்டு.
அப்புறம் எடுக்கலாம். நீங்க தானே.
அதை வச்சிருக்கணும்.
ஆவணுங்க.
அவே.
சரி.
சரி, ஹாப்பி பர்த்டே. எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தம்பி தம்பி.
தீத்துருங்க. சரி, எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்னு வாழ்த்துறோம். இந்த ஹாப்பியான ஃபேமிலியும் எப்பவும் ஹாப்பியா இருக்கணும்னு வாழ்த்தி கொண்டு போயிட்டு வரோம். சரியா? அடுத்த முறை வரைக்கும் சில நேரம் கேட்கிறேன்னா உண்மையிலேயே யாரையும் கூட்டிட்டு வந்தாலும் கூட்டிட்டு வரோம். சரி, thank you,
உங்களுக்கு நன்றி.
Thank you.
thank you.